வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் சந்திரன் கேது இணைவுனால் ஏற்படக்கூடிய நன்மை என்ன, தீமை என்ன, இந்த சந்திரன் கேது இணைவில் இருக்கக்கூடிய நுட்பமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அடிப்படையில் சந்திரனோட ராகுவோ அல்லது சந்திரனோட கேதுவோ இணையிறது கிரகண தோஷமாக நம்மளோட மூல நூல் சொல்லுது. நம்மளால் வானத்துலேயும் கண்கூடாக பார்க்க முடியுது. ஆனால் இதில் இருக்கக்கூடிய லாஜிக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் ராகு இணைவது முழுமையான கிரகண தோஷம். ஆனால் சந்திரன் கேது இணையிறது முழுமையான கிரகண தோஷம் கிடையாது. சந்திரன் கேது இணையும் பொழுது அந்த இடத்துல சந்திரன் முழுமையாக பாதிக்கப்படுறதும் கிடையாது. ஏன்னா ராகுவோட நிழல் முழுமையான இருட்டு கருப்பான நிழல். ஆனால் கேதுவோட நிழல் ஒரு செந்நிறத்தில் இருக்கும், முழுமையான கருப்பு கிடையாது, கருப்பு கலந்த செந்நிறம். ஸோ சந்திரனை முழுமையாக பாதிக்கக்கூடிய சக்தியோ சந்திரனை முழுமையாக ஆட்கொள்ளக்கூடிய பலமோ கேதுக்கிட்டே கிடையாது. கேதுவோட எந்த கிரகம் சேர்ந்தாலும் சரி, அந்த கிரகம் முழுமையாக பாதிக்கப்படுறது கிடையாது. இது ஆல்ரெடி நான் நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். ரீசன் என்ன அப்படின்னா, கேதுவோட நிழலே அந்த மாதிரி தான் இருக்குது. வடதுருவம் தென் துருவம் தான் ராகு கேதுக்களாக நம்மளோட மூலநூல் சொல்லியிருக்கு. ஸோ அதன்படி கேதுவோட நிழல் ஒரு கிரகத்தை நூறு சதவீதம் ஆட்கொள்ளக்கூடிய சக்தி இல்லை. எனவே இந்த சந்திரன் கேது இணைவு என்ன பண்ணும் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். சந்திரனோட காரகத்துவம்னு சொல்லக்கூடிய தாயார், உடல் நலம், மனநலம், ஒரு தெளிவான தோற்றம், மனம் சார்ந்த ஒரு நல்ல முடிவு எடுக்கிறது, டெய்லி லைஃப்பில் நம்ம செய்யக்கூடிய விஷயங்களில் எல்லாத்துலேயுமே ஸ்ட்ராங்கான மைண்ட் செட்டில் மனநிலையில் அதை கையாளுறது, நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, துக்கமாக இருந்தாலும் சரி, அதை நம்மளோட ஸ்லாங்கில் நம்மளோட வழியில் ஒரு போல்டாக ஒரு தெளிவாக அதை செஞ்சு முடிக்கணும்னா சந்திரனோட பலம் அப்படிங்கிறது நம்மளோட பிறப்பு ஜாதகத்துலேயும் கோச்சாரத்துலேயும் தேவை. ஏன்னா டே டு டே, அதாவது ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய விஷயங்களில் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரே கிரகம் சந்திரன் தான். தசா புத்தி அந்தரம் ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட இன்றைக்கித்த நாளில் நான் வந்து ஒரு விஷயத்தை பர்ஃபெக்டாக செய்வேனா செய்ய மாட்டேனா அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறது சந்திரன் தான். ஏன்னா அன்றைக்கி டேயில் சந்திரனோட ஆதிக்கம் ஒரு பெரிய பவர்ஃபுல்லாக இருக்கும். தசாபுத்தி அந்தரங்கள் கை கொடுத்தாலும் அதை நூறு சதவீதம் செஞ்சு முடிக்க சந்திரனோட தெய்வம் தேவை. எனவே கோச்சாரத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய வலிமையும் பிறப்பு ஜாதகத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய வலிமையும் வச்சு தான் அவர் எல்லா சுச்சுவேஷன்லையும் கரெக்டான முடிவு எடுக்கிறாரா இல்லையா, மனம் சார்ந்த ஒரு தெளிவு இருக்கா இல்லையா, ஒரு குழப்ப நிலையிலே இருப்பாரா இருக்க மாட்டாரா அப்படிங்கிறத நம்ம தீர்மானிக்க முடியும். இந்த சந்திரன் கேது காம்பினேஷன் இருக்கக்கூடிய நபர்களுக்கு டே டு டே ஆக்டிவிட்டியில் முடிவு எடுக்கக்கூடியதில் சிக்கலான சுச்சுவேஷன்ஸில் கொஞ்சம் தடுமாறுவாங்க. அதே போல் தாயாரோட உடல்நலம், தாயாரோட அன்பு, தாயாரோட பாசம், தாயார் சார்ந்த விஷயங்களில் ஏதோ ஒரு சின்ன குறைபாடு இருக்கும். பெரிய குறைபாடு தரக்கூடியது ராகு, சின்ன குறைபாடு தரக்கூடியது கேது.
அதே போல் உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் உடல் ஆரோக்கியமாக இருக்க மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நாள் கொஞ்சம் உடல் ரீதியான தொந்தரவு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ சந்திரன் கேது இணைவு இருக்கவங்களுக்கு ஒரு ஸ்டேபிளாக ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு என் உடம்பு இப்படி தான் இருந்ததுன்னு சொல்ல முடியாது. ஸோ அது சார்ந்த உடல் சார்ந்த விஷயங்கள்லையும் ஒரு ஆசிலேஷன் இருக்கும். ஆனால் இதே சந்திரன் கேது இணைவில் தசாபுத்தி நடைமுறைக்கு வந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில், சந்திரன் கேது இணைவு இருந்து சந்திர தசை வரக்கூடிய பட்சத்தில் கேது பத்து டிகிரிக்குள்ளே இருந்து சந்திரனோட ஆதிபத்திய காரகத்துவ விஷயங்களை கையில் எடுத்திருப்பார். எனவே அந்த நபருக்கு இரவு நேரங்களில் தூங்கக்கூடிய அமைப்பில் குறைபாடுகள் இருக்கும். தூக்கம் சரியாக வராது, அல்லது சீக்கிரமாக கண்முழிப்பு வந்துடும், இரவில் அதிகமாக கெட்ட கனவுகள் வரக்கூடியது, நைட்டில் அதிகமாக தூங்காமல் டிப்ரெஷனுக்கு போகிறது. அவங்க ஏஜ் கம்மியாக இருக்கும், ஆனால் பார்த்தா ரொம்ப வயசான மாதிரி இருப்பாங்க. ஒரு எப்போவுமே ஏதோ ஒரு விஷயத்தை திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இது நம்ம பண்ணுறது சரியா தப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு திங்கிங்லேயே இருப்பாங்க. கனவுல அவங்களுக்கு அமானுஷ்யமான விஷயங்கள், ஒரு பயமுறுத்தக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் வரும். அதே போல் திடீர் திடீர்னு டக்கு டக்குன்னு தூங்கும் பொழுது பதட்டப்பட்டு எந்திரிப்பாங்க. என்னாச்சோ ஏதாச்சோ, ஐயோ இங்கே விழுந்துட்டேன் அங்கே விழுந்துட்டேன் அப்படி கனவுல பதட்டப்பட்டு எந்திரிக்கக்கூடிய தன்மையை இந்த சந்திரன் கேது இணைவில் இருக்கக்கூடிய சந்திர தசை தரும். இதெல்லாம் தாண்டி சந்திரன் கேது இணைவு இருந்து சந்திர தசை வரும்பொழுது தாயாரோட உடல் நலத்தையும் கண்டிப்பாக பாதிக்கும். தாயாரை எவ்வளோ பெரிய சுச்சுவேஷனில் உயர்நிலையில் இருந்தாலும் சரி, அந்த தசாபுத்தி நடக்கும் பொழுது தாயாருக்கு கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணும். அடுத்தது இந்த சந்திரன் கேது இணைவு இருந்து சந்திர தசை நடக்கும் பொழுது அவங்களால தனிச்சு செயல்படவே முடியாது. யாரோ ஒருத்தர் அவங்கள வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும், சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த சந்திரன் கேது இணைவு லக்னத்தோட ஆதிபத்தியத்தை எப்படி எடுப்பார், சந்திரனோட காரகத்துவம் சார்ந்த விஷயங்கள் எப்படி மாறும் அப்படிங்கிற ஒரு எக்ஸாம்பிள் நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். சந்திரன் கேது இணைவுனால் ஏற்படக்கூடிய நன்மை சார்ந்த ஒரு எக்ஸாம்பிள் இது. ஆக்சுவலாக இந்த இடத்துல சந்திரன் கேது இணைவு, சந்திரன் வளர்பிறையாக இருக்கார், லக்னத்துக்கு ஆறாம் வீட்டில் ஆட்சியாக இருக்கார், கும்ப லக்னம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சந்திரன் ஆறாம் வீட்டோட ஆதிபத்தியத்தை தரமாக நிறைவாக செய்ய கடமைப்பட்டவர். அந்த இடத்துல கேது இல்லை அப்படிங்கிற பட்சத்தில். ஆனால் கேது ஒரு டிகிரிக்குள்ளே இணைஞ்சிருக்கக்கூடிய காரணத்தினால சந்திரனோட ஆறாம் வீட்டோட கெட்ட ஆதிபத்தியத்தை கேது எடுத்துக்குவார். இந்த இடத்துல சந்திர திசை நடைமுறைக்கு வரும்பொழுது ஆறாம் வீட்டோட கெட்ட ஆதிபத்தியம் வேலை செய்யாது, ஆறாம் வீட்டோட நல்ல ஆதிபத்தியம் வேலை செய்யும். ஆனால் சந்திரனோட காரகத்துவம்னு சொல்லக்கூடிய தாயார், மனநிலை, முடிவு எடுக்கக்கூடிய தன்மை, தூக்கம், உடல்நிலை, இது சார்ந்த விஷயங்களில், நீர் சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாக குறைபாடுகள் இருக்கும், பாதிப்புகள் இருக்கும். ஸோ ஆதிபத்திய ரீதியாக காரகத்துவ ரீதியாக ரெண்டு இடத்துலையுமே கேது பாதிக்காமல் ஏதோ ஒரு இடத்துல மட்டும் இந்த லக்னத்துக்கு பாதிப்பார். காரணம், அந்த ஆறாம் வீட்டோட ஆதிபத்தியத்தை கேது எடுத்துப்பார். சப்போஸ் கேது திசை வரும் பொழுது சந்திரனோட காரகத்துவமும் வேலை செய்யும், சந்திரனோட ஆறாம் வீட்டோட கெட்ட ஆதிபத்தியமும் கேது செய்வார். ஸோ லாஜிக் என்ன அப்படின்னா, சந்திரன் வளர்பிறையாக இருக்கும் பொழுது கேது கூட சேர்ந்துருக்காருன்னா சந்திரன் லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியமாக இருக்காரோ அந்த ஆதிபத்தியத்தை கேது எடுத்துப்பார், கேது குறைபாட்டை தருவார். அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள் காட்டுறோம் பாருங்கள். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வருது பாருங்கள். இந்த எக்ஸாம்பிளில் லக்னம் மீன லக்னம், லக்னத்தோட அஞ்சாம் அதிபதியாக சந்திரன் வருவார். வளர்பிறையாக இருந்த ஒன்பதாம் வீட்டில் கேதுவோட ரெண்டு டிகிரிக்குள்ளே இணைஞ்சிருக்கார். இப்படி இருக்கக்கூடிய அமைப்பில் சந்திரனோட அஞ்சாம் வீட்டோட ஆதிபத்தியத்தையும் சந்திரனோட காரகத்துவத்தையும் கேது எடுத்துப்பார். எவ்வளோ எடுத்துப்பார்னா எழுபது சதவீதம் எடுத்துப்பார். இப்படி இருக்கக்கூடிய சந்திரன் கேது இணைவில் சந்திர திசை வரும்பொழுது பெருமளவு யோகத்தை நம்மளால் எதிர்பார்க்க முடியாது. காணல் நீராக யோகம் மாறும். ஒரு முப்பது சதவீத யோகத்தை நம்மளால் கண்கூடாக பார்க்க முடியும். ஆனால் அதே கேது திசை வரும்பொழுது சந்திரனோட ஆதிபத்தியத்தையும் காரகத்துவத்தையும் கேது அள்ளி தெளிப்பார், அளவுக்கு அதிகமாக கொடுப்பார். ஏன்னா சந்திரன்ட்டேருந்து பறிச்சதை வெளியே விட்டு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது, கொடுத்து தான் ஆகணும். ஸோ that கேது திசை வரும்பொழுது யோகத்தை நம்மளால் கண்கூடாக பார்க்க முடியும். அடுத்தது இன்னொரு எக்ஸாம்பிள் காட்டுறோம் பாருங்கள். லக்னம் கடக லக்னம், லக்னாதிபதி சந்திரன் நாலாம் வீட்டில் கேந்திரம் திக்பலம், கேதுவோட அஞ்சு டிகிரிக்குள்ளே இணைஞ்சிருக்கார். இந்த இடத்துல சந்திரன் வளர்பிறை கிடையாது, தேய்பிறை. இன்னும் ஒரு ஒன்றரை நாளில் அமாவாசை ஆகக்கூடிய அமைப்பு. ஸோ இந்த இடத்துல லக்னாதிபதி பலவீனமான்னு கேட்டால் தொண்ணூத்தொம்பது சதவீதம் லக்னாதிபதி பலவீனம். திக்பலமே பெற்றிருந்தாலுமே கூட சந்திரன் கேது இணைஞ்சு அஞ்சு டிகிரிக்குள்ளே அந்த காம்பினேஷன் இருக்குது. சந்திரன் நாளைக்கு நாளான்னைக்கு அமாவாசை ஆக போகிறாரு. ஆல்ரெடி சந்திரனுக்கு பலம் இல்லை, இதில் கேதுவோட தொடர்பு வேறு. இந்த காரணத்தினால இந்த இடத்துல சந்திரன் கேது இணைவு அளவுக்கு அதிகமான தீமைகளை தரும். அதே போல் கேது திசை வந்தால் நன்மை நடக்குமான்னு கேட்டால் கிடையாது. பலமில்லாத ஒரு சந்திரனை கேது சேர்ந்து அந்த பலத்தை பறித்தாலுமே கூட அந்த பலம் இல்லாத ஒருத்தர்கிட்ட இருந்து கேதுவால் பெருசாக யோகத்தை தரவே முடியாது. லக்னாதிபதியோடு சேர்ந்த கேது அப்படிங்கிற ஒரு அமைப்பினால் மட்டும் ஒரு இருபது முப்பது சதவீதத்தை யோகத்தை எதிர்பார்க்கலாம். ஆனால் அந்த லக்னாதிபதியே வளபிறையாக இல்லாதனால, பெரிய பலம் இல்லாதனால பெருமளவு யோகத்தை கேதுவாலையும் தர முடியாது. ஸோ சந்திரன் கேது இணைவு சார்ந்த ஒரு பேசிக்கான விஷயங்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட மீண்டும் சந்திப்போம். Thank you.